வணக்கம். தொல்காப்பியம்-பொருளதிகாரம் களவியல்-பகுதி-13 பார்க்க போகிறோம். அதில் PART–3 பார்க்குறோம். இதில் இடம்பெறக்கூடிய 5 துறைகளுக்கான தொடக்க நூற்பா வந்து மெய்தொட்டு பயிரல் பொய் பாராட்டல் என்பதாக அமைகிறது. இதில் இடம்பெறக்கூடிய இந்த பகுதிக்கான பெட்ட வாயில்பெற்று என்று தொடங்குகிறது 5 துறைகளில் ஒன்று. அதில் தோழியர் கூட்டத்தின்கண் தலைவன் கூற்று நிகழ்த்துகின்ற இடம். அப்போ தோழியர் கூட்டம்னா என்ன அப்படிங்கிறத முதல் செய்தி. துறைகள் வந்து 5 இருக்குல்ல, அதை வந்து பச்சை எழுத்துக்களில் கொடுத்துருக்கேன். பெட்ட வாயில்பெற்று இரவு வலியுறுத்தல் என்பது சான்று பாடல்கள் புற சிவப்பு எழுத்துக்கள். சிலப்பதிகாரம் கானல் வரி கடல் புக்கு உயிர் என்று தொடங்குகிறது. ஊர் வினாதல் இரண்டாவது துறை, அதுக்கு சான்று அருவி ஆர்த்தல். மூன்றாவது பேர் வினாதல், 4 கெடுதி வினாவல், அதுக்கான சான்று நரை பரந்த. 5 வந்து பிறவாறு வினாதல், இம்மனை கிளவி என்று தொடங்குகிற அகநானூற்று பாடல். கடைசி பகுதி வந்து கைவல் பாகன் என்பதற்கான பொருள் குறிப்பு. இப்போ இந்த நூற்பாவுடைய நினைவுக்காக இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பகுதியிலையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் இது மூணாவதாக இந்த பகுதியிலையும் உங்களுக்கு நூற்பாவுடைய முழு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. மெய்தொட்டு பயிரல் என்று தொடங்குகிறது. இதில் நம்ம பெட்ட வாயில் என்று தொடங்குகின்ற நடுவில் இடம்பெறக்கூடிய பாடல் துறை குறிப்பை பார்க்க போகிறோம். அதில் என்ன துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ட வாயில் பெற்று இரவு வலியுறுப்பினும் ஊரும் பேரும் கெடுதியும் பிறவும் என்ற துறைகள் மட்டும்தான் இதில் இடம்பெறுகிறது. இதற்கான விளக்கப்பகுதிக்கு முன்பாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த பகுதி எதை சொல்லுகிறது? தலைவன் கூற்று நிகழ்த்தும் இடத்தை சொல்லுகிறது. அவன் எப்போ பேசுகிறான்? கூற்றுன்னா பேசுகிறான். தலைவன் பேசுகின்ற இடம் எப்போ? தோழியிடம் பேசுகிறான். தோழியிற் கூட்டத்தின் கண் பேசுகிறான். கண் என்பது இடத்தை சொல்லுகின்ற வேற்றுமை உருபு. அப்போது தோழியின் வழியாக தலைவியை கூடுகின்ற கூட்டம், கூட்டம்னாவே அந்த களவு ஒழுக்கம். அந்த களவு ஒழுக்கம் நிகழ்வதற்கு தோழி துணை புரிகிறாள். அதன் வழியாக நடக்கக்கூடியது தான் தோழியிற் கூட்டம். அப்போது அதுக்கு என்ன விளக்கப்பகுதியாக இடம்பெறுகிறதுனா, இயற்கை புணர்ச்சியாகவோ தலைவியை தானாகவே இயற்கையாக சந்திக்கின்ற கூட்டம். இடந்தலைப்பாடு, ஒரு இடத்தில் வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தில் வந்து பார்த்தல். பாங்கர் கூட்டத்தினும், பாங்கன்னா தன்னுடைய தோழன் அல்லது நண்பன், அவன் வழியாக கூடுகின்ற தலைவன், தலைவியை கூடிய தலைவன். இனி அடுத்த செய்தி என்ன போறான்? தோழின் வழியாக போறான். இனி என்றுமே வருத்தம் இல்லாமல் கூட கருதுகின்ற அந்த தலைவன் பாங்கர் கூட்டத்தை புணர்ந்த தலைவியை அவளது ஆயத்து உயிர்த்த போது, ஆயம் என்றால் அவளுடைய தோழியர் கூட்டம், கூட்டத்தோடு நடுவில் அவளை பார்த்த பொழுது அவளின் காதல் தோழி எவள் என்று குறிப்பால் அறிகிறான், கண்டுபிடிக்கிறான். அவனாவே கண்டுபிடித்து எவற்றை ரொம்ப நேரம் அவள் பேசிட்டு இருக்காளோ அவள் தான் ரொம்ப உயிர்க்குரிய தோழியாக இருப்பாள் என்று அறிந்து கொண்டு அந்த தோழியை இறந்து இறந்து என்று இடைநரகரம் சின்னரா போட்டோம்னா கெஞ்சுதல், அவளை நாடி அவன் தன்னுடைய குறையை சொல்லுகிறான். குறை உற்று குறையை சொல்லி அவள் மூலமாக நிலையாக தலைவியை கூடுகிறான். இது அப்பப்போ நடந்துகிட்டு இருந்த இந்த பாங்கன் வழியாக நடந்தது, இனி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று தோழியின் வழியாக தலைவியை சந்திக்கிறான். இதுதான் தோழியிற் கூட்டம். அப்போ தோழிகிட்ட போய் என்னெல்லாம் பேசுவாங்கிறத இந்த குறிப்பு. அப்ப பெட்ட வாயில் பெற்று இரவு வலியுறுத்தல். ஆக அவன் தன்னை தோழியை அவன் சந்திக்கின்ற பகுதி, ஊரும் பேரும் கெடுதி பிற எல்லாமே அவன் வினவுகிறான். உங்க ஊர் என்னங்க, பேர் என்னங்க என்று கேட்கிறான்ல, அது எல்லாமே தனித்தனி துறைகள்.
அப்ப பெட்ட வாயில்பெற்று இரவு வலியுறுத்தல் என்று சொல்லுவது என்னன்னா, இரவுனா இறந்து நின்றது தலைமகளார் விரும்பப்பட்ட உயிர் தோழியை வாயிலாக பெற்று தனக்கு தூதாக பெற்றுக்கொண்டு அவள் வழியாக தலைவி அடைவதற்காக பெற்றுக்கொண்டு அவளை இறந்து பின்னின்று அவள் கூட்ட கூடுவேன், நீ சொன்னேன்னா நான் தலைவியை சந்திக்க முடியும் என்று அவள் சொல்லும்படியாக செல்ல போகின்ற அந்த கூட்டத்தை அவன் கருதி இரத்தலை மேற்கொள்ளுகின்ற இறந்து நிற்கின்ற அந்த காட்சி தான் தலைவன் கூற்று நிகழும் இடமாக அமையும். இங்கு பெட்ட வாயில் என்பது விருப்பமுற்ற தோழின்னு அர்த்தம். தலைவிக்கு பிடித்த தோழி என்பதுதான் பெட்ட வாயில். அடுத்து இதற்கு சான்று பாடல் சிலப்பதிகாரம் கானல் வரி பகுதியில கடல் புக்கு உயிர்கொன்று வாழ்வர் நின் ஐயர் உடல் புக்கு உயிர்கொன்று வாழ்வை மண் நீயும் என்று சொல்லுகின்ற பாடல் வரி. இது என்னன்னா, உன் மூத்தோராகிய தமையன்மார், ஐயர்னா தமையர், நின் ஐயர் உன்னுடைய தமையன்மார் அண்ணன்மார்லாம் என்ன செய்றாங்க, கடலுக்கு உள்ளே புகுந்து அந்த உயிரினங்களையெல்லாம் கொன்று வாழ்கிறார்கள். உடல் புக்கு உயிர் கொன்று வாழ்வை, நீ என்ன செய்கிற, என்னுடைய உடலுக்குள் புகுந்து என் உயிரையெல்லாம் கொள்ளுகின்றாய். அது ஆக நீ வந்து என் உயிரையெல்லாம் எடுத்து விட்டு விட்டாய் என்று தலைவன் தலைவியால் ஏற்பட்ட காதலை சொல்லுகின்ற அந்த காட்சியை இந்த இடத்தில் நாம் வந்து தோழியிடம் அவன் சொல்வதற்கு இந்த வரிகளை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதாக சான்று பாடலாக எடுத்துக்கொள்கிறோம். அடுத்து ஊரை பேரு கேட்குறான். அது வழக்கமாக சொல்கிறது தானே. எடுத்தோடனே நீங்கள் வாங்க தலைவியை கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒழுக்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல. அப்போ என்ன சொல்லணும், முன்னுரையாக பேசணும். அப்போ அவட்ட போய் உங்கள் ஊர் என்னங்க பேர் என்னங்க கேட்குறான். அதான் ஊராயினும் பேராயினும் கெடுதியாயினும் பிறவாயினும் நீர்மையினால் தன் குறிப்பு தோன்ற கூறி தலைமகன் தோழியை குறையுறும் பகுதியும் உண்டு, தன் குறையை சொல்லுகின்ற இடங்களும் உண்டு என்று இளமுன்னு சொல்றார். இப்போ ஊரும் பேரும் தான் இழந்தனமும் பிறவும் ஆகியவற்றையெல்லாம் வினவும் முகத்தால், வினவுதல் என்றால் கேட்டல், கேட்கும் விதமாக அவள்கிட்ட போய் பேசுகிறான். தன் மனக்கருத்தை அவன் சொல்லுகின்ற போது எப்படி இருக்குன்னா, ஒரு மண்கலம், மண்கலம்னா மண்பானைன்னு வச்சுக்கோங்க. அந்த மண்பானை என்பது களிமண்ணால் செய்த அந்த மண்பானை, புது கலம் என்றால் பானை. அந்த பாத்திரத்தில் பெய்த நீர், பெய்தனா போட்ட ஒரு ஊற்றிய நீரானது என்ன செய்யும், வெளியிலெல்லாம் கசியும். புறம்னா வெளியே, பொசியுமாறுனா கசிந்து வெளியில வரும். நம்ம வெளியில தண்ணி ஊத்தாட்டி கூட உள்ள ஊத்தினீங்கன்னாவே வெளியில வரும். அதே போல குறிப்பில் புலனாக தோழியை குறையிறந்து நிற்கும் பகுதி. ஆக இவன் வந்து வெளிப்படையாக சொல்லாமல் குறிப்பாக சொல்லி தன்னுடைய குறையை சொல்லுகின்ற அந்த காட்சி தான் இந்த ஊரு பேரும் கெடுதியாக அவன் பேசுகின்ற காட்சி என்று வெள்ளைவாரண உரையும் இடம்பெறுகிறது. அப்ப சான்று பாடல் பார்த்தா புரிஞ்சிடும். நற்றிணை பாடல்ல அருவியார்க்கும் பெருவரை நன்னி பெருங்கல்வேலி சிறுகுடியாதன, இதுதான் ஊர் வினாதலுக்கு சான்று. அப்போ அந்த அருவியெல்லாம் ஆர்க்கக்கூடிய ஒலி எழுப்பக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ஊர், அந்த சிறுகுடி வந்து எதுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சிறுகுடி யாது என்று கேட்கிறான். இது வந்து ஊரை வினாவுகிறதுக்கு சான்று. அதே போல பேரை வினாவினால் அது நும் பேர் யாது என்று வினவினால் அது வந்து பெயருக்கு சான்று. அடுத்து கெடுதி வினவல் என்று சொன்னால், கெடுதி என்றால் அந்த அம்பு எய்தப்படுது. கெடுதி என்னால் கெடுதி செய்யப்பட்டது, அம்பு எய்யப்பட்டது. நான் ஒரு அம்பு விட்டேன் தெரியுமா, அந்த அம்பு இங்கே இந்த பக்கம் தான் வந்துச்சாங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுதான் வந்து கெடுதி வினவலுக்கு சான்று. அப்போ திணைமாலை 150 என்ற நூலிலிருந்து இடம்பெறுகின்ற பாடல் வரிகள் நரைபறந்த சாந்தம் அற எறிந்து நாளால் என்று தொடங்குகிறது. காணீரோ ஏமரை போந்தனை ஈண்டு அப்படின்னு சொல்றான். நீங்க பார்த்தீங்களா, எனது அம்பு தப்பி வந்த யானை மான் இவற்றையெல்லாம் நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னுடைய அம்பு தான் போன இடம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குற இந்த காட்சி தான் வந்து கெடுதி வினவலுக்கு சான்று. அது தவறையும் அவன் பேசுவான், பிறவாரும் வினவுவான். இதுதான் பேசணும்னு கிடையாது, எதை வேணாம்னு சொல்லி அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து அவங்களுடைய நட்பை பெறுகிறான். தோழியிடம் யான் இங்கு தங்கினும் எம்மோடு புணரினும் கேடு உண்டோ? நான் இங்கே தங்கிட்டு அவளோட புணரினால், அவளிடம் காமக்கூட்டத்தை நிகழ்த்தினால் ஏதாவது கெட்டது நடக்குமா என்ன என்று அவன் வினவுகிறான். அப்போ அகநானூற்று பாடல்ல இம்மனை கிழமை எம்முடு புணரில் தீதும் உண்டோ மாதராய். இம்மனை கிழமை, கிழமை என்றால் கிழமை என்றது உரிமைன்னு அர்த்தம். இந்த இல்லத்து மனை என்றால் இந்த இல்லத்துக்கு உரிய இவளோடு நான் கூட்டத்தை நகழ்த்தினால், நாங்கள் ஒன்றுபட்டால் உனக்கு இந்த இடத்தில் தீது ஏதாவது கெடுதி ஏதாவது நடக்குமா என்ன என்று கேட்கின்ற பாடல் வரிகள். அதற்கு பொருளை மிக விரைவான உரைப்பொருளை கொடுத்துருக்கோம். மாதராய் நீ மனை புறம் தருதியாயின் இம்மனை கிழமை எம்மொடு புணரில் தீதுமுண்டோ? நீங்க வந்து இவளை எனக்கு கொடுத்தால் ஏதாவது தீமை நடக்குமா என்ன? நெஞ்சே யாம் பெரிய வருத்தத்தை அடைய அவள் உவகை கண்ணீர் வருதலை மறைத்து தன் தலையினை சிறிய அளவில் கவிழ்த்தனள். அப்போ நாங்கள் ரொம்ப அவளோட சேர முடியலே என்று நாங்கள் வருந்திய போது தலைவி என்ன செய்கிறா, அவளுக்கு வருகின்ற கண்ணீரை மறைத்து கொள்கிறாள். உவகை கண்ணீர், எனக்காகத்தான் அவன் வந்து வருத்தப்படுறான் என்று மனம் மகிழ்ந்து அந்த ஆனந்த கண்ணீர்னு சொல்றோம்ல, அதுதான், அதை மறைத்து தன்னுடைய தலையை சிறிய அளவில் கவிழ்த்து கொண்டாள். இதுதான் காட்சி அங்க. அப்போ கைவல் பாகன் என்று சொல்றதுக்கு பொருள் என்ன? ஆனால் தேரில் பூட்டிய குதிரை மிக விரைந்து செல்வதாகவும் அந்த மகளிர் அஞ்சி அகலாது தன் குறிப்பு அறிந்து மெல்லென செலுத்தியமையின் கைவல் பாகன். அவள் வந்து வேகமாக செலுத்தினா இன்னும் அவள் மனசு கஷ்டப்படுமே என்பதற்காக மெதுவாக போகிறாங்களாம். அதுதான் வந்து குறிப்பறிந்து மெல்லென செலுத்தியதை கைவல் பாகன் என்று சொல்கிறான். அடுத்து தலைவன் அணுகிய வழி தனக்கு உண்டாகிய வேட்கையை அதனால் எழுகின்ற கண்ணீர் புலப்படுத்திற்றாகலின். அவளுக்கு வந்து தனக்கு உண்டாகிய வேட்கை, தலைவன் அணுகிய வழி அப்படின்னா தலைவன் தன்னை சந்தித்து நெருங்கி விடத்து தனக்கு உண்டாகிய வேட்கை அவளுக்கு விருப்பம் உண்டாகிறது, அதை வந்து கண்ணீர் வந்து புலப்படுத்தி விடுகிறது. எனக்கு அவன் மேலே ஆசை இருக்குன்னு சொல்லி அந்த கண்ணீர் புலப்படுத்துகிறது. தலைவி நாணம் கூறுகிறாள், வெட்கம் உறுகிறாள், அதனை மறைக்கிறாள். தலை சிறிது இறைஞ்சினாள், வெட்கத்தை மறைப்பதற்காக தலையை மறைத்துக் கொள்கிறாள், சிறிது குனிந்து கொள்கிறாள். அவள் அங்கனம் நாணி நின்ற நிலையானது அவள் வேட்கையை புலப்படுத்தி அவளை பிரிந்து செல்லுகின்ற தன் உள்ளத்தில் பெரிய துன்பத்தை விளைத்தலின் பெரிய எவ்வம் யாம் இவன் உறவே. அவ வந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது, எனக்கும் விருப்பம் இருக்கிறது, அவன் என்னை விட்டுட்டு போறானே என்று அந்த கண்ணீரை மறைக்கின்ற காட்சியாக தலையை சிறிது கவிழ்த்த போது அதை பார்த்த என் மனம் மிகவும் வருத்தப்பட்டது, பெரிய துன்பத்தை எனக்கு கொடுத்தது.
எனவே நான் இந்த இடத்தில் பெரிய துன்பத்தை அடையும்படியாக வந்துவிட்டேனே என்று அவன் தன் மனதில் நினைத்து கொள்கின்ற இந்த காட்சியோடு அந்த பிறவாறு வினாதலுக்கு சான்றாக நம்ம பார்க்குறோம். ஏன் வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் சான்று பாடல் எழுதணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு பெரிய துறையாக பெரிய பாடலாக நூற்பாவாக இது அமையும் போது சில சில பாடல் வரிகளை அங்கங்கே நீங்கள் எழுதிக்கிட்டே வந்தாலும் போதும். அதான் முழுமையான பாடலாக கொடுக்காம இரண்டு இரண்டு அடிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவுமே இளம்பூரணர் உரையிலிருந்தும் வெள்ளைவாரணர் உரையிலிருந்தும் நச்சினார்க்கினியர் உரையிலிருந்தும் உங்களுக்கு மூலத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு பல்வேறு நூல்களை படித்து ஆய்வுரையிலிருந்து எடுத்து தான் உங்களுக்கு தனித்தனியாக நான் எழுத்துக்களை டைப் பண்ணி தான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி படிக்கும்போது ஆங்காங்கே சில முழுமையான பாடல்களை ஏன் போடுறேன்னா, சில இலக்கிய பகுதியாவது உங்களுக்கு சேர்த்தே வந்து முழுமையாக படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் போடுறது. அதை வந்து நீங்கள் இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் சேர்த்தே நீங்கள் படிக்கணுன்றதுக்காக தான் அதை போடுறோம். இப்போ நீங்கள் இந்த படிச்சுட்டே வரும்போது உங்களுக்கு நான் பல முறை சொல்லிட்டேன், ஏதேனும் சில கமெண்ட்ஸுன்னு சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் வந்து இந்த தொல்காப்பியம் படிக்கிறீங்க, ஆசிரியர் இல்லாமல் நீங்களாக ஆன்லைனில் படிக்கும்போது எங்களுக்கு உங்களுடைய எவ்வளோ புரிதல் இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்வதற்காக தான் நான் அந்த பதிலீடு போட சொல்கிறேன். எங்கேயாவது சில கமெண்ட்ஸில் எங்களுக்கு பாடம் புரியுது, எங்களுக்கு இந்தந்த பகுதிகள்னு போடுங்க, அப்படி ஏதோ ஒன்று சில செய்திகளை நீங்கள் போடும்போது என்னை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். ஏன்னா தொல்காப்பியம் நடத்துவதுன்னு அவ்வளோ எளிதல்ல. ஏன்னா மாணவர்கள் கற்கின்றார்கள், விருப்பமுற்று கற்கிறார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் படித்தாலும் நான் போட்டுட்ருக்கேன். அப்போ என்னுடைய கடினமான உழைப்புக்கு நீங்கள் ஏதேனும் சில பதில்களை சொல்லும்போது உங்களுக்கு புரியுதா இல்லையா தெரிந்து கொள்வதற்காக எனக்கு கண்டிப்பாக உங்களுடைய ரிப்ளை வேணும். பல வகுப்பில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து பார்க்கலாம்.